என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவனே நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன்.
வேலையா நீயே வேலை வெட்டில வீட்டில் வெட்டி தானே இருக்குன்னு சொல்லிட்டு மனசாட்சி என்ன கேட்குறேன்னு தெரிஞ்சுக்க அதனால இன்னைக்கு இன்டர்வியூ கிளம்பிட்டு வழக்கம் போல எங்க அப்பா வாரி கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் கூட்டிட்டு போயிட்டாரு. நாம அந்த நேரம் மணி தெரியல, நான் போக வேண்டிய பஸ் மட்டும் காணோம். அப்புறம் அடிச்சு பிடிச்சி அந்த பில்டிங் அடிச்சு நான் போக வேண்டிய பஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம பீடி நமக்கு நேரம் கொஞ்சம் நல்லா இருக்கு போல. ஏன்னா நான் போக வேண்டிய பஸ் நீ காலியா இருந்துச்சுங்க. அதனால ஜம்முன்னு ஜன்னல் சீட்டை பிடிச்சி கும்முன்னு உட்காந்துட்டாங்க. அப்புறம் அடிக்கிற வேலை சமாளிக்க முடியல, செத்து சுண்ணாம்பு போயிடுவாங்க. இருக்க சில்லறெல்லாம் பொறுக்கி போட்டு 10 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அடிச்சு பிடிச்சி ஆஃபீஸ் வந்து சேர்ந்துட்டேங்க. இங்க வந்து பார்த்தா நான் போக வேண்டிய கம்பெனி எந்த ஃப்ளோர் இருக்குன்னு தெரியாம திரு திரு மூச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் உங்க அண்ணன் எப்படி போகணும் கேட்டா அங்க ஒரு குப்பை தொட்டி இருக்குல்லப்பா, அங்க லெஃப்ட் எடுத்து ரைட் திரும்ப ஆஃபீஸ் வந்துருப்பான்னு சொன்னாரு. அப்புறம் உள்ள போய் Interview எடுப்போம்னா வழக்கம் போல என்ன சொல்லிருப்போம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் வழக்கம் போல
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன்.
அப்படின்னு நானும் மனசு தேடி அடிக்கடி வேலை குழு குழு ஒரு கரும்பு ஜூஸை போட்டு அங்கே வந்து கிளம்பிட்டேங்க. அப்புறம் அடிக்கடி வேலை நடந்து போக முடியாதுனால எங்க அப்பா கூப்பிட்டு பண்ணி, அப்பா வந்து என்ன கூட்டு போப்பா அப்படின்னு சொன்னா எங்க அப்பா வந்து டேய் இன்னொரு மாதிரி வெட்டியல பொத்தி நடந்து போடா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நானும்
ஒண்ணு மட்டும் உறுதிங்க, தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும், ஆனா கொஞ்சம் லேட்டா ஜெயிக்கும்.
அப்படின்னு மனசு தேத்திக்கிட்டு வந்து சேர்ந்துட்டேங்க.